நீங்க ஆட்சிக்கு வந்தா தேர்வு நடக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா ஐந்தாவது நீட் தேர்வு நீட்டாக நடக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி கால்நடை மருத்துவ படிப்பில் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு நீட் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த நீட் தேர்வை தேசிய தேர்வுகள் முகமை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. இன்று மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை நடைபெறும் நீட் தேர்வை எழுத இருபத்தி இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழகத்திலிருந்து ஒன்றரை லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் நீட் தேர்வு குறித்து நீட்டாக நடக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு நடத்தப்படாது என கூறினர். அவர்கள் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இன்று ஐந்தாவது நீட் தேர்வு நடக்கிறது. திமுகவை எதிர்த்து நீட் தேர்வு நீட்டாக நடக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த அழுத்தமும் இல்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணியில்தான் பிரஷர் உள்ளது என தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.